பற்கள் பிரச்சனைனால கடிச்சு மென்று சாப்பிடலனா இதெல்லாம் நடக்குமா? சாப்பாடு சாப்பிட்றதுனால மட்டும் நம்ம உடம்புக்கு தேவையான ஆற்றல் கிடைக்கிறது இல்லைங்க. எந்த அளவுக்கு அந்த சாப்பாடு செரிமானமாகுதோ அந்த அளவுக்கு தான் நம்ம உடம்புக்கு சத்து போய் சேரும். நம்ம எவ்வளோதான் சாப்பிட்டாலும் அது சரியாக ஜீரணம் ஆகலை அப்படின்னா அந்த சாப்பாடு செரிக்காமல் அப்படியே வெளியில் போயிடும். இல்லைன்னா தேவையில்லாத கொழுப்பாக நம்ம உடம்புல சேரும். இதனால் நம்ம உடம்புக்கு எந்தவித ஆற்றலும் கிடைக்கிறது இல்லை. செரிமானம் எங்கே நடக்குது அப்படின்னு கேட்டால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க? வயிறு தான் டாக்டர் அப்படின்னு சொல்லுவீங்க. வயிறு எந்த அளவுக்கு செரிமானத்திற்கு முக்கியமோ அதே அளவுக்கு நம்மளோட வாயும் முக்கியங்க. ஆயுர்வேதம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இருபத்தி ஒரு முறை உணவை நல்லா கடிச்சு மென்று கூழ் மாதிரியாக்கி அதுக்கப்புறம் தான் முழுங்கணும்னு சொல்கிறாங்க. இது போல் கடிச்சு சாப்பிடும்போது வாயிலேயே பாதி செரிமானம் நடந்துருது. அதனால் நம்ம உடம்புக்கு தேவையான ஆற்றல் நமக்கு ஈஸியாக கிடைச்சிருது. அதற்கப்புறம் உணவு வயிறுக்கு போகும்போது அதுவும் ஈஸியாக செரிமானமாகிடுது. ஆனால் பற்கள் பிரச்சனை இருக்கிறவங்களால இது போல் உணவை நல்லா கடித்து சாப்பிட முடியாது. அவங்க பெரிய பெரிய துகள்களாக அப்படியே முழுங்கிடுவாங்க. இதனால் வாயில் நடக்கக்கூடிய செரிமானமும் நடக்கிறது இல்லை, வயிறில் நடக்கக்கூடிய செரிமானமும் நடக்கிறது இல்லை. உணவை சரியாக கடிச்சு மென்று சாப்பிடாம அப்படியே பெரிய பெரிய துகள்களாக முழுங்கும் போது வயிறால் அந்த அளவுக்கு செரிமானம் பண்ண முடியாதுங்க. அதனால் உடம்புக்கு தேவையான ஆற்றலும் கிடைக்கிறது இல்லை. பற்கள் பிரச்சனைகளுக்கும் செரிமானத்திற்கும் உடல் நலத்திற்கும் என்ன சம்பந்தம்ன்றது நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். பற்கள் பிரச்சனையினால உங்களால் சரியாக சாப்பிட முடியல அப்படின்னா இதை எளிமையாக சரி பண்ணிக்கலாங்க. பாதிக்கப்பட்ட எல்லா பற்களையும் எடுத்துட்டு இம்பிளான்ட் முறையில் ஃபிக்ஸடாக பற்களை கட்டிக்கலாம். அதுவும் ஐந்து நாட்களுக்குள்ளாரையே. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளும் கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளமும் ரொம்ப வருஷமாக இருந்தது. வயிறு சம்மந்தப்பட்ட டாக்டர் கிட்ட போய் கேட்கும்போது உங்களுக்கு பற்கள் பிரச்சனையினால உணவை நல்லா கடிச்சு மென்று சாப்பிடாததுனால தான் இந்த வயிறு பிரச்சனையும் வந்திருக்கு, நல்லா கடிச்சு மென்று சாப்பிடுங்க, இந்த கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் எல்லாம் தன்னால் சரியாகிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவர் அதை கேட்டுட்டு உடனடியாக நம்ம மருத்துவமனையில் வந்து முழுவாய் இம்ப்ளான்ட் சிகிச்சையை பண்ணிக்கிட்டாரு. இப்போ அவரால் எல்லா உணவையும் நல்லா கடிச்சு மென்று சாப்பிட முடியுது. அவருக்கு இருந்த அந்த வயிறு பிரச்சனையும் கான்ஸ்டிபேஷன் பிரச்சனையும் சரியாயிடுச்சு. இந்த முழுவாய் இம்ப்ளான்ட் சிகிச்சையை பற்றி மேலும் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி.